இந்த நியூஸ் நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல, தந்தியில சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூர்ல நடு ரோட்ல சம்போ சிவ சம்போன்னு பொண்ணை தூக்கிட்டு போறதுக்கு பார்த்துருக்காங்க. பொண்ணோட சம்மதத்தோட, அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணு தஞ்சாவூர் பொண்ணு, இங்க கோயம்புத்தூர்ல வந்து இந்த காட்டன் மில்ல எங்கேயோ வேலை பார்க்குது. பொண்ணை பார்க்குறப்ப ரொம்ப நல்லா தெரியுது, அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு. அதிகபட்சம் போனா என்ன ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். பாவம் அந்த புள்ள வீட்டுல என்ன கஷ்டமோ அந்த புள்ள இங்க வந்திருக்கு, இல்லை விருப்பப்பட்டு வந்திருக்கான்னு தெரியல. ஆனா வந்த இடத்துல அந்த பொண்ணு ஏதோ லவ் பண்ணிருக்கும் போல, இல்லை இது ஏற்கனவே ஊர்ல இருந்த லவ்வான்னு தெரியல, ஆனா லவ் பண்ணிட்டு இருந்திருக்கு. இந்த லவ் மேட்ரு அந்த பொண்ணு ஊருக்கு தெரிஞ்சு போச்சு, வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு வீட்டுல வந்து கூப்பிட்டு போறதுக்காக அவங்க அம்மா வந்திருக்காங்க. நடு ரோட்ல அந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கப்ப இந்த பொண்ணு தான் கூப்பிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, அவன் மேல மட்டும் குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பொண்ணு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு, இந்த மாதிரி எங்க அம்மா வந்திருக்காங்க, என்னைய கூப்பிட்டு போக பாக்குறாங்க, வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லிச்சா, கூட்டிட்டு போதான் சொல்லியிருக்கேன், இல்லை நீ வா நான் உன் கூட வந்துடுறேன்னு சொல்லியிருக்கு. அவன் கார் எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. அவன் வந்தோன்னா அந்த பொண்ணு அந்த காருக்கு அவனை உள்ள அவன் கூப்பிட்ட உடனே ஓடி போயிட்டு காருக்குள்ள உட்காந்துருச்சு. அவங்க அம்மா அவனுக்குள்ள காலை பிடிச்சிட்டு கதறுது, போகாதம்மா போகாதம்மான்னு காலை பிடிச்சிட்டு கதறுது. ஆனா விடல, போயிட்டு அந்த பொண்ணு காருக்குள்ள ஏறி உட்காந்து காருக்கு முன்னாடி நிக்குது. அந்த பொண்ணு கெஞ்சி, அந்த அம்மா கெஞ்சி கேட்குது, அவங்கள்ட்ட கேட்குறீங்க பொண்ணை விட்டுங்கன்னு. இந்த நேரத்துல கோயம்புத்தூர்ல பண்ணாங்க ஒரு சம்பவம், உண்மையில பெரிய சம்பவம். அத்தனை பேர் ஒண்ணு கூடிட்டாங்க. அங்க நின்னாங்க, என்ன பஞ்சாயத்து, ஏன் இந்த அம்மா அழுகுது, நீங்க எல்லாம் யாரு, பொண்ணை ஏன் கடத்துறீங்கன்ற மாதிரி போயிட்டாங்க. அவங்க பதில், ஐயா நாங்க கடத்துல காதலிக்கிறோம், அந்த பொண்ணு தான் என் கூட வரணும்னு ஆசைப்படுது, இவங்க அம்மா எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்குறாங்க அப்படி சொன்னோன்னா முதல்ல இறங்க. அந்த அம்மா கையை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கு அந்த பொண்ணை, தயவு செய்து விட்டுட்டு போங்க. அவங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் வா இது வாழ்றதுக்காக போறாங்களா, எத்தனை நாள் வாழ்றதுக்கு போறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே ஒரு பொண்ணை லவ் பண்ண, ஒரு லவ்ன்றது ஏதோ சும்மா ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு ஒன்னா இருக்கிறது அதுதான் லைஃப்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்கப்புறம் தான் உண்மையிலே ஆரம்பிக்கும். போ இப்ப கிளம்பி போறது ரொம்ப ஈஸியா இருக்கும். உண்மையிலே லவ் பண்றவங்க என்ன பண்ணிருக்கலாம், அந்த பொண்ணோட அம்மாட்ட பேசியிருக்கலாம், அந்த ஊருக்கு கூட்டி போய் பேசியிருக்கலாம், அந்த அந்த பொண்ணு அந்த அம்மாட்ட பேசியிருக்கலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நின்று கடைசியில் அந்த பையன் தான் உனக்கு வேணும் அப்படின்னா தாராளமா அதை பண்ணிக்கலாம். இதுக்கடையில அந்த ஆணவ கொலை போக்குவரத்து இதெல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல போறப்ப எழுதி கொடுத்துட்டே போகலாம், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஆச்சு, நான் இவன் கூட இருக்க ஆசைப்படுறேன். வந்தவே அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் அவன் மட்டும் கிளம்பி வந்தான்றது தெரியல. முதல்ல அவங்க வீட்டுக்கு தெரியுமான்றது அது தெரியல. அந்த பையனோட அப்பா அம்மா வீட்டுக்கு வந்த நேரம் பொண்ணுங்க ஒரு வழியா உட்கார வச்சு பேச வேண்டியது தானே. நல்லா தெரிஞ்சுங்க, லவ்வுக்கு எவனும் எங்கேயும் எதிர்ப்பு கிடையாது. எங்க பொண்ணு ஏமாந்துருமோ, மறுபடியும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருமோ, இன்னொரு வாழ்க்கைக்கு போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் எல்லாரும் இருக்கிறாங்க. மற்ற இப்ப இருக்கிற டைம்ல உள்ளுக்குள்ள அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல அந்த பொண்ணு ஏமாந்துருச்சா, அப்படி ஏமாந்துட கூடாதுன்றது அந்த பெத்தவங்களோட நினப்பு. அம்மா தான் இருக்கு, அப்பா கூட இருக்காங்கன்னு தெரியல, அப்பா இருக்காங்களான்னு தெரியல அந்த பிள்ளைக்கு.
அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தடுத்து நிறுத்தி அவனை அடிக்கவும் மாட்டாங்க. அவன் சில வாயை விட்டுருப்பான் போல, என்ன பண்ணாப்புலன்னு தெரியல. அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் கையை ஓங்கிட்டு அடி பட்டு பட்டு விழுந்திருக்கு. போலீஸுக்கு ஃபோன் போயிடுச்சு. போலீஸ் வந்து இவங்களுக்கு இல்லாமல் அவங்களுக்கு இல்லாமல் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்கே போற வா காப்பகத்துக்கு கூட்டி போன்னு சொல்லி காப்பகத்துக்கு கூட்டி போயிட்டா. அங்கே போயிட்டு உட்காந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். லவ் பண்றது தப்பு இல்லை சார். லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணோட வாழணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. எப்படி வாழணும்? பிரிச்சு விட்டு போயிருவியா? போனவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. முதல்ல போயிட்டு அந்த பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவாங்க? போயிட்டு அவங்க வீட்டுல ஒத்துக்கலன்னா தனியா பிரிஞ்சு வந்துருவான்னு நல்லா பார்த்து அந்த நாடோடிகள் படத்துல நடக்கிற மாதிரி தான் நிறைய நடக்கும். ஒரிஜினலா லவ்ன்றது இன்னைக்கு ஒன்னா உட்காந்து கல்யாணம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களாலே ஒன்னா உட்காந்து வாழ முடியல. ஏதோ ரெண்டு சைடு குடும்பம் சப்போர்ட் பண்ற ஒரே ஒரு காரணத்தினால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சில பல பிரச்சனைகள் வரும்போது இடையில வந்து சமாதானப்படுத்துறதுனால மட்டும்தான் சில அதை கொஞ்சம் பேர் தான் இப்ப டைவர்ஸ் கேட்காம இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகுது. இதெல்லாம் ரொம்ப உடனே ஈஸியா அறுத்துட்டு ஓடிடும். ஏன்னா இப்ப யாரு எங்க என்ன நம்புறதுன்னு ஒண்ணுமே புரியாது. அந்த நேரத்துல உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு ஆள் இருக்காது. வெறும் ரெண்டு பேர் மட்டும் இருந்தாலும் ஒண்ணு சண்டையில முடியும், இல்லை கொலையில முடியும், அவ்வளவுதான். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற வாழ்க்கைன்றது ரெண்டு சேர்ந்து உள்ளுக்குள்ள வரும்போதுதான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. உண்மையில அதை பார்க்குறப்ப அந்த அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பொண்ணை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கு. யாருமே ஓகே வாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க எந்த வீட்லையும். அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது உங்க கடமை. அவங்க அவங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பின்னாடி இருக்கிறாங்க, நீங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கிறீங்க. இது ரெண்டையும் செய்ய வேண்டியது அவங்களை புரிய வைக்க. உனக்கு என்னமா, நான் நல்லா வாழ்றேன், நான் வாழ்வேன், என்னை அவன் கூட்டி போவான், இந்த வேலையை பார்க்குற அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட போற. ரெண்டு அப்பா அம்மா சம்மதமும் வேணும். ரெண்டுமே இல்லாதது முக்காவாசி உருப்படாம தான் போயிருக்கு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. கண்ணு முன்னாடி பல லவ் மேரேஜ் பண்ணி பிரிஞ்சு போனதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். லவ் பண்ணும்போதே அறுத்துட்டு ஓடிடுவான். ஒரு ஒரு சைடில் இருக்கிறப்ப இன்னொரு சைடு ட்ராக்கை ஓட்டுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காதாங்க, எல்லாம் நடக்கும். அதை எல்லாம் சமாளிச்சு வரணும். சமாளிக்கிறதுக்கு ரெண்டு பேர் மட்டும் பத்தாது, கூட சில பேர் எல்லாம் வேணும். ஆனா உண்மையிலே கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு சம்பவம், சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தங்க வந்து சமாதானப்படுத்தி அந்த பொண்ணை இப்ப காப்பாத்திருக்காங்க. காப்பாத்திருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அந்த பொண்ணு புரிஞ்சு போதா புரியாம போதா, இருபத்தஞ்சு முப்பது வயசு எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருமா என்ன? யோசிச்சு பாருங்களேன். வெறும் இருபது இருபத்தி ஒரு வயசு எது எந்த நம்பிக்கையில நம்மளை நம்பி வெளியில அனுப்புறாங்க வீட்டுல, அந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. முடியலையா உங்க நம்பிக்கையை அவங்களுக்கு புரிய வைங்க. இது ரெண்டுமே இல்லாம அனாவசியமா எல்லா நம்பிக்கையும் தொலைச்சிட்டு போயிடாதீங்க. வாழ்க்கை வீணா போயிடும்.